அதாவது தமிழ் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரிய நடிகர்கள் அப்படிங்கிறது ஒரு எட்டு பேர் அல்லது மேக்சிமம் ஒரு பத்து பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்களோட படங்கள்லாம் ஒரே வருஷத்தில் வந்து எல்லாருடைய படங்களும் ரிலீஸ் ஆகுதான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏதாவது ஒரு ஹீரோ படமோ அல்லது ரெண்டு ஹீரோ படமோ ரிலீஸ் ஆகாமையே போயிடும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மற்ற ஹீரோக்களோட படங்கள் ரிலீஸ் ஆகும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருடம் வந்து நம்ம உலகநாயகன் kamalhaasanோட மூன்று படங்கள் ரிலீஸ் ஆச்சு. உத்தம வில்லன், பாபநாசம், தூங்காவனம். அதே வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanthோட எந்த படமும் ரிலீஸ் ஆகலை. அதே மாதிரி போன வருடம் விட போன வருடமும் சரி இந்த வருடமும் சரி உலகநாயகன் kamalhaasanோட எந்த படமும் ரிலீஸ் ஆகலை. இந்த வருஷம் indian two release ஆச்சு. போன வருடம் எந்த படமும் ரிலீஸ் ஆகலை. ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் தல ajithோட படம் ரிலீஸ் ஆகலை. நான் இந்த வருடம் இந்த வருடம்னு சொல்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம். இப்போ பிறந்திருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தை கணக்கில் வைக்கல. ஸோ அப்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ajithோட எந்த படமும் ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இப்படி அரிதிலும் அரிதாக ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இந்த வருஷம் நடக்க போகுது. என்ன அப்படின்னா ரஜினி kamal, ajith vijay, Vikram suriya, Simbu dhanush, இப்படி vijay Sethupathi sivakarthikeyan, இந்த எல்லாருடைய படங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த விஷயத்தை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆனால் இதுலேயும் என்ன ஒரு சோகம் அப்படின்னா இந்த வருஷம்தான் இந்த எல்லா ஹீரோக்களும் சேர்ந்து நடித்த ஒரு படம் இந்த வருஷத்தில் மட்டும் ரிலீஸ் ஆகிறது. இனி அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ajith படம் ரிலீஸ் ஆகுமா இல்லையான்னு டவுட்டு தான். ரஜினி படம் வந்து ரிலீஸ் ஆகாம இல்லையான்னு டவுட்டு தான். ஏன்னா ஷூட்டிங் போயிட்டுருக்கோம். vijay படம் ரிலீஸ் ஆகுதா இல்லையான்னு டவுட்டு தான். ஏன்னா vijay படம் வேறு பற்றி கடைசி படம்னு சொல்லிட்டாரு. ஸோ இப்படி வந்து ஏதாவது ஒரு பெரிய ஹீரோ அல்லது ரெண்டு பெரிய ஹீரோட படங்கள் வந்து ரிலீஸ் ஆக வாய்ப்பில்லை, ஷூட்டிங் போயிட்டுருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த வருடம் தான் அந்த ஒரு ஜாக்பாட் அடிச்சிருக்கு. ரஜினிக்கு வந்து coolie, ஜெயிலர் டூ, kamalுக்கு thug life, அன்பறிவு மாசரசு படம், vijayக்கு தளபதி சிக்ஸ்டி நைன், அதுக்கப்புறம் நம்ம ajithுக்கு விடாமுயற்சி, good bad ugly, sivakarthikeyanுக்கு நிறைய படங்கள், vijay சேதுபதிக்கு நிறைய படங்கள், dhanushுக்கு குபேரா, இது இட்லி கடை, சிம்புவுக்கு thug life, இப்படி எல்லாருடைய படங்களும், வீர தீரசுரன் விக்ரமுக்கும், suriyaவுக்கு ரெண்டு படங்கள், ஒன்று வந்து ஆர்ஜே பாலாஜி படம், இன்னொன்று ரெட்ரோ. ஸோ இப்படி எல்லா படங்களும் இந்த வருஷம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த பெரிய ஹீரோக்கள் படங்களில் நீங்கள் எந்தெந்த படங்களுக்காக ஆர்வத்தோடு காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.